Welcome to Sri Vinayaka Real Estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க, நல்ல தண்ணீர் வசதியுடன் கூடிய 1 ஏக்கர் விவசாய நிலம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டு எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அதில் என்னென்ன இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக தெரியுங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணியும் கொடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்து ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இது வரைக்கும் ஹைவே ரோடு இருக்குது. அதிலேருந்து ஒரு 30 அடி தள்ளி இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. இது வந்து பொதுப்பாதைங்க. இதுலேருந்து பின்னாடி உள்ள தோட்டத்துக்காரங்க இது வழியாக தான் வருவாங்க. அதனால் இது பொதுப்பாதை, பாதை பிரச்சனை கிடையாதுங்க. பாருங்கள், இது பஞ்சாயத்து ரோடுங்க. இந்த ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 30 அடி தள்ளி இருக்குது. அக்கம் பக்கம் எல்லாமே சுற்றிலும் பார்த்திங்கனாக்கா பாக்குத்தோப்பு, வாழைத்தோப்பு, தென்னந்தோப்பு போன்ற தோப்புகள்லாம் அமைச்சிருக்காங்க. இது வந்து இப்போ விற்பனையில் இருக்கிறதுனால இது எம்டி லேண்டாக இருக்குங்க. இது வாங்கினீங்கன்னா இப்போ உடனே கூட நீங்கள் வந்து விவசாயம் செஞ்சுக்கலாங்க. அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லோரும் உழவு செய்து நாற்று நட்டுட்டாங்க. பாருங்கள், பக்கத்துலலாம் வாழை, தென்னை போன்ற அனைத்து விதமான தோப்புகளோட சூப்பராக இருக்குது. அது மாதிரி தார் ரோடு பாயிண்ட்லேயே இருக்குங்க. தார் ரோடு பாயிண்ட்டு ஒட்டியே பக்கத்துலேயே 30 அடியிலே இருக்கிறதுனால அழகாக இந்த மூலையில் அழகாக ஒரு வீடு கட்டிக்கிட்டு நீட்டாக குடியிருக்கலாம். அது மாதிரி இந்த லேண்டினுடைய ஈசானிய மூலையில் கிணறு இருக்குங்க. கிணறு தண்ணீர் வந்து மேலே கிடக்குங்க. பாருங்கள், இது வந்து அண்ணன் தம்பி பாகங்க. அதாவது ஒரு திருப்ப சேல் பண்ணுறாருங்க. கூட்டு கிணறுங்க. இலவச மின் இணைப்போடு அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரு நாளைக்கு தண்ணீர் எடுத்துக்கலாம், நமக்கு ஒரு நாளைக்கு எடுத்துக்கலாம். அது தண்ணீர் இல்லாத போது, இப்போ தண்ணீர் மிகுதியாக இருக்குது. அதனால் நம்ம அந்த நாளெல்லாம் ஒன்றும் கண்டுக்க தேவையில்லைங்க. யாருக்கு தண்ணி தேவைப்படுதோ அவங்க வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி நல்ல தண்ணீர் வசதியோட சிறப்பாக இருக்குது. அது மாதிரி காப்பில் உள்ள தென்னை மரங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 5-6 காப்பில் உள்ள நல்ல காப்பில் உள்ள தென்னை மரங்கள் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கனாக்கா ஷீட் போட்டு தற்போது குடியிருக்கிற அளவுக்கு ஒரு சிறிய வீடு ஒன்று இருக்குங்க. அதனால் தேவைப்பட்டால் இந்த வீட்டில் தற்போது இருந்துக்கிறலாம். இல்லைனாக்கா அங்கே தார் ரோடு பக்கத்துலேயே கூட நம்ம வீடு கட்டிக்கலாங்க. ஏன்னா அக்கம் பக்கம் எல்லாமே வீடுகள் இருக்குது. அதனால் பயப்படாமல் நீட்டாக குடியிருக்கலாம். இது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் சொல்லியிருக்காங்க. அது வந்து டைரெக்டாக ஓனர்கிட்டே இருக்குது. அதனால் நேரடியாக இடம் பிடிக்குது அப்படின்னா மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரடியாக ஓனர்கிட்டே போய் பேசி அழகாக ரேட்டு வந்து ஃபைனல் பண்ணிக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல இடங்க. உங்களுக்கு இடம் பிடிக்குதுனாக்கா உடனே என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
அனைத்து விவரங்களும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய காண்டாக்ட் நம்பர்லேருந்து எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இந்த லேண்டினுடைய விலை மற்றும் அனைத்து விவரங்களும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கும். பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். மற்றபடி இடம் வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அடிக்கடி ஃபோன் பண்ணுங்கள். வாங்கக்கூடிய நபர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். டைம் பாஸ் கால் தயவுசெய்து வேண்டாம். ஏன் மீண்டும் மீண்டும் நம்ம ஒரு ஒரு இடத்துலையும் சொல்கிறோம்னா, கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசிட்டு நாங்கள் அப்புறமா கூப்பிட்றோன்னு சொல்கிறீங்க. அதனால் வாங்கணும்னு விருப்பக்கிறவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். நீட்டாக உங்களுக்கு சிறப்பாக சூப்பரான இடங்கள் பார்த்து அழகாக முடித்து கொடுத்துடலாம். நம்மகிட்ட நிறைய இடங்கள் நிறைய கைவசம் இருக்குது. அனைத்து விதமான பட்ஜெட்லேயும் இருக்குது. அது மாதிரி பட்ஜெட்டுக்கு தகுந்த ஏரியாவிலையும் போய் நம்ம வாங்கணுங்க. அதனால் கிடைக்காத இடத்துல வந்து எங்களுக்கு 10 லட்ச ரூபாய்க்கு வேணுங்கன்னா 10 லட்ச ரூபா கிடைக்கக்கூடிய இடங்கள் நம்மகிட்ட இருக்குது. அந்த ஏரியாவில் போய் நம்ம வாங்கிக்கணுங்க. அதனால் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள் நம்ம கைவசம் நிறைய இருக்குது. அது மாதிரி லேண்டு விற்கணும் அப்படின்னாலும் என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சிறப்பாக உங்களுக்கு செல் பண்ணியும் கொடுத்துர்லாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.